ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
Experts கிட்ட ஆன்லைன்ல இங்கிலீஷ் கத்துக்க just one rupee per minute. Visit anglo english dot com.
Villupuram மாவட்டம் விக்கிரவாண்டியில் இருக்கோம். இந்த தனியார் பள்ளியில படித்த அந்த குழந்தை தான் கழிவுநீர் தொட்டியில விழுந்து இறந்ததாக சொல்லப்பட்ட செய்தி அப்படின்றது தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது அப்படின்னு பாக்குறோம்.
அம்மா லியா லியா கூப்பிட்றாங்க, வாம்மா அவங்க பெருமை வந்துக்கிறாங்க வாண்ணா. என்ன தானே குழந்தை வரும், இவங்க நடிக்கிறாங்க, குழந்தை இல்லைங்க. இப்படி தூக்கின்னு ஒன்று ஓடுதான் குழந்தைய தூக்கின்னு அப்படி அந்த கட்டத்துக்கு ஓடுதான், அந்த கட்டத்துக்கு இருந்து என்ன அந்த குழந்தை தூக்கின்னு ஓடுறாங்களாங்க என்னன்னு கேட்டால் தெரியலங்க அப்படின்றாங்க. அந்த அங்கே ஓட பார்த்தா வேற கட்டத்துக்கு எடுத்துன்னு ஓடுறாங்களாம். இந்த பொண்ணுகிட்ட அப்பயே காட்டின சந்தேகம் போயிருக்குல்ல, காட்டவே இல்லையா குழந்தைய.
இப்போ அந்த School கேம்பஸ்குள்ள இருக்கக்கூடிய அந்த கழிவு நீர் தொட்டி அப்படின்றத வந்து நேரடியாக பார்க்கலாம் அப்படின்னா காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த வளாகம் இருக்கிறதுனால நம்மளால போய் பார்க்க முடியல. ஆனா வெளியே இந்த ஸ்கூலோட கேம்பஸோட அவுட் ஜோன்ல நம்ம பார்க்கிறோம். இந்த ஒரு பாத்ரூமை தான் வந்து அந்த குழந்தைகள்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு இடத்துக்கு வந்தப்பதான் இதை ஒட்டி இருக்கக்கூடிய கழிவுநீர் தொட்டியில வந்து அந்த குழந்தை விழுந்தது, அப்படிதான் இறந்தது அப்படின்னு அவங்க வந்து சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டா இருக்கு.
குழந்தை டாய்லெட் போச்சுன்னா பின்னாடி யாரும் போகிறதே கிடையாது. அந்த ஆயாமாவும் நாங்கள் கழுவ மாட்டோம், வீட்லேயே போய் வேண்டானே ஏன் இங்கே வரீங்க எங்கள் உயிரை வாங்குறதுன்னு சொல்லி குழந்தைய அனுப்புறாங்க தனியாக. எங்கள் பேர புள்ளி வந்து சொல்லுது, ஆயா நாங்கள் அங்கே ஆய் போக மாட்டோம், கழுவ மாட்டாங்க ஆயாம்மா பேசுகிறாங்க அப்படின்னு. அது டேங்கில் ஊந்துட்டுன்னு சொல்கிறீங்க, முந்தானாத்தே தண்ணி எடுத்துட்டேன்னு சொல்கிறீங்க, நேற்று குழந்தை ஊந்துட்டுன்னு சொல்கிறீங்க, அப்போ குழந்தை உயிராக இருக்கணும்ல, எப்படி தூக்குனீங்க? அப்புறம் கொம்பு விட்டு தேடி தூக்கணுன்றாங்க. அப்போ எப்படி தான் தூக்குனீங்க, என்னதான் நடந்தது குழந்தைக்கு?
நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்னவா இருக்குன்னா, கழிவுநீர் குழாயினுடைய அந்த தொட்டி இருக்கு இல்லையா, அதோடைய அந்த ஓட்டை அப்படின்றது வந்து அந்த அளவுக்கு பெருசு கிடையாது, அந்த குழந்தை விழுகிறதுக்கான சூழல் அங்க கிடையாது அப்படின்றத தான் சொல்றாங்க. Galatta Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவணராம் குமார். இன்னைக்கு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் இருக்கோம். இந்த தனியார் பள்ளியில படித்த அந்த குழந்தை தான், சிறுமி தான் வந்து அந்த கழிவுநீர் தொட்டியில விழுந்து இறந்ததாக சொல்லப்பட்ட செய்தி அப்படின்றது தமிழகத்துல ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருந்தது அப்படின்னு பார்க்கிறோம். அதனை தொடர்ந்து அந்த குழந்தையினுடைய இறப்புல என்ன உண்டு அப்படின்ற உண்மை எங்களுக்கு தெரியணும் அப்படின்னு அவங்களுடைய பெற்றோர்களும் சரி அவங்களுடைய உறவினர்களும் சரி நிறைய விஷயங்களை பேசியிருந்தாங்க தொடர்ச்சியாக அப்படின்றது பார்க்கப்பட்டது. நேற்று இரவு இது சார்ந்து இந்த பள்ளியினுடைய இந்த தனியார் பள்ளியினுடைய தாளாளர், தலைமை ஆசிரியர், ஆசிரியர் வந்து இரவு நேரத்துல கைது செய்யப்பட்டாங்க. அதனை தொடர்ந்து நீதிமன்ற காவல்ல அவங்க வருகின்ற பத்தாம் தேதி வரைக்கும் அடைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற செய்திகள் எல்லாம் நம்ம தொடர்ச்சியா பார்க்கிறோம். இதுக்கிடையில அந்த குழந்தையினுடைய உடலானது காலையில இன்று பிரேத பரிசோதனையானது செய்யப்பட்டு அவங்களுடைய பெற்றோர்கள் கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருந்தது. அதன் பிறகு தொடர்ச்சியாக அந்த குழந்தைக்கு வந்து அவங்க குடும்பத்தாரும் சரி இந்த ஊர் மக்களும் சரி அந்த அஞ்சலியை செலுத்தியிருந்தாங்க. அந்த நேரத்துல அமைச்சர் பொன்முடி வந்து அந்த ஆஹ் தமிழ்நாடு முதலமைச்சரால் அறிவிக்கப்பட்ட அந்த மூன்று லட்ச நிவாரண தொகையும் வந்து அந்த குழந்தைக்காக அந்த குடும்பத்தார்கிட்ட ஒப்படைச்சிருந்தாங்க அப்படின்றதெல்லாம் பார்த்திருந்தோம். அதனைத் தொடர்ந்து அந்த கு- குழந்தையினுடைய ஆஹ் இறுதி மரியாதையானது நடந்திருந்தது அப்படின்றதெல்லாம் பார்க்கும்போது இதையெல்லாம் கடந்தும் கூட அவங்களுடைய பெற்றோர்கள் ஆஹ் சில கேள்விகளை முன்வைக்கிறாங்க அப்படின்றது பார்க்குறோம். ஏன்னா அந்த சின்ன கழிவுநீர் தொட்டியில எப்படி அந்த குழந்தை விழுகும், அதற்கான வாய்ப்பு இல்லை அப்படின்றதையெல்லாம் உட்பட ஆஹ் ஊடகங்கள்ல வெளிப்படையாக அந்த விஷயங்களை எல்லாம் பேசியிருந்தாங்க. இந்த கருத்துக்களை எல்லாமே அமைச்சர்கிட்டயும் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல உரிய விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு நடவடிக்கை எடுக்கணும்ன்றது சொல்லியிருந்தாங்க. இந்த குழந்தையுடைய இங்க படிக்கக்கூடிய இந்த தனியார் பள்ளி பார்க்கணும். இப்ப காவலர்கள் உள்ள இருக்காங்க. இப்போ அந்த இடத்துக்கு நம்ம போகலாம் அப்படின்னா அந்த அனுமதியானது மறுக்கப்பட்டிருக்கு. ஏன்னா முழுக்க முழுக்க காவல்துறையின் கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த பள்ளி வளாகமானது கொண்டு வரப்பட்டிருக்கு. நேற்று இந்த சம்பவத்தை தொடர்ந்து இன்று இந்த பள்ளிக்கான விடுமுறையானது அளிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். இதுல தொடர்ச்சியா அவங்க கிட்ட பேசும்போது பெற்றோர்களும் நிறைய விஷயங்களை வந்து முன்வைக்கிறாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்கிறோம். ஆக இந்த விஷயங்களை எல்லாம் நாங்க வந்து தெரியப்படுத்தியிருக்கோம். இதுக்கு உரிய விசாரணையானது நடக்கணும், இதுக்கு உரிய நீதியானது அஹ், கிடைக்கணும். ஏன்னா இந்த பள்ளியிலிருந்து ஒரு நூறு மீட்டர் இருநூறு மீட்டர் அளவுல தான் அந்த குழந்தை இருக்கக்கூடிய பகுதி அப்படின்றது இருக்கு, அவங்க வீடு இருக்கு. அஹ் எல்லாருக்குமே தெரிஞ்ச முகம்தான் இந்த குழந்தை. ஆனா நேற்று எங்ககிட்ட உரிய விதத்துல அந்த தகவலை சொல்லல அப்படின்னு அவங்க பெற்றோர்கள் சொல்றாங்க. அதே நேரத்துல அஹ், நாங்க குழந்தைய தேடி வந்த சமயத்துல நேற்று பள்ளிக்கு விடுமுறைன்றதையும் சொல்லிட்டாங்க. ஆனா நாங்க வந்து பார்க்கும்போது அந்த குழந்தை எங்கன்னு அவங்க தேடுவது போலதான் ஒரு ஒரு செய்கை இருந்ததே தவிர அவங்க யாருமே எங்ககிட்ட வெளிப்படையா சொல்லல. நாங்களே எங்களுடைய குழந்தைய இந்த மருத்துவமனைக்கு போய் பார்க்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இருந்தது. அதே போல இங்கிருந்து இந்த குழந்தைய வந்து ஆஹ், அரசு மருத்துவமனைக்கு எடுத்துட்டு போறதுல ஏன் தாமதம், இப்படியான பல்வேறு கேள்விகளை எல்லாம் முன்வைக்கிறாங்க. தொடர்ச்சியாக விசாரணையானது நடைபெறக்கூடிய சூழல்ல உண்மை என்ன அப்படின்றதெல்லாம் இனி வரக்கூடிய காலத்துல தான் வெளிவரும்னு நம்ம பார்க்கிறோம். ஏன்னா உண்மையாகவே ஆஹ், பிரேத பரிசோதனையில என்ன நடந்திருக்கு, உயிரிழப்புக்கான காரணம் என்ன அப்படின்றதெல்லாம் இந்த ஆய்வறிக்கையானது வந்த பிறகுதான் தெரியும். இப்ப அந்த குழந்தையினுடைய உடல்ல இருந்து எடுக்கப்பட்ட நீரும் இங்க இருக்கக்கூடிய, அதாவது இந்த கழிவுநீர் தொட்டியிலிருந்து எடுக்கப்பட்ட நீரும் ஆஹ், ஒப்பீடு செய்யக்கூடிய அந்த பணிகள்லாம் நடைபெறும். ஆக இந்த ஆ- அறிக்கை, அந்த பிரேத பரிசோதனை அறிக்கையானது ஆஹ், முழுமையாக கிடைத்த பிறகுதான் இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்றதெல்லாம் தெரிய வரும். அதனையொட்டி நடவடிக்கையானது எடுக்கப்படும் அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காங்க. தொடர்ச்சியாக என்ன நடக்குது அப்படின்றதையெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆஹ் இந்த குழந்தையினுடைய இறப்புக்கான விதத்துல நிறைய விஷயங்கள் பேசப்படுது அப்படின்னு பார்க்கிறோம். இங்க இருக்கக்கூடிய பொதுமக்களும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சந்தேகங்களை எல்லாம் முன்வைக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. அம்மா, நீங்க இதுல என்னென்னலாம் தெரிஞ்சது உங்களுக்கு இந்த விஷயம்?
எங்கள் பொண்ணு எல்லாருக்கும் பன்னெண்டு மணிக்கே அனுப்பிட்டாங்களாம். பதினொன்றரைக்கு தான் இன்டர்வல் பில்லாம்.
ம்.
அந்த நேரத்துக்கு தான் அந்த குழந்தைய விட்டுக்கிறாங்க. ரெண்டாவது குழந்தைய அவங்க கொஞ்ச நேரம் பாடகாத விட்டுக்கிறாங்க. உடனே தேடி ப பன்னெண்டு மணிக்கு மேலே தேட ஆரம்பிச்சாங்களாம். குழந்தை கிடைக்கல. உடனே பன்னெண்டு மணிக்கு மேலே ஆரம்பித்து ஒரு மணிக்கெல்லாம் என்ன பண்ணாங்க, எல்லாருக்கும் தகவல் கொடுத்துட்டாங்க. எல்லார் வீட்டுக்கும் போயிடுச்சு நியூஸ். எல்லாரும் வந்து குழந்தைய கூட்டின்னு போயிட்டாங்க. என்ன எல்லாரும் கேட்பாங்க, என்ன திடீர்னு கூப்பிட்றீங்கன்னு. என்னன்னு தெரியலங்க, லீவுங்க, பிரேக்கு வந்து கூட்டு போங்க கூட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். எல்லாரும் கூட்டு போனாங்க. இவங்களுக்கு மூணு மணிக்கு தான் தகவல் போதும்.
பன்னெண்டு மணிக்கு வந்து எல்லாரும் கூட்டின்னு போன பிறகு இங்கே யாருமே குழந்தை இல்லை ரொம்ப. அவங்க வந்து கூட்டின்னு போகல வரக்குள்ள குழந்தை எங்கே, ஒரு பொண்ணை கூட்டுன்னு இன்னொரு பொண்ணு கிளாஸில் போய் எல்கேஜி குழந்தை எங்கன்னு கேட்டா, லியாடா எங்கன்னு கேட்கறது, அம்மா லியா லியா கூப்பிட்றாங்க வாம்மா, அவங்க பெருமை வந்துக்கிறாங்க வாண்ணா. என்ன தானே குழந்தை வரும். இவங்க நடிக்கிறாங்க, குழந்தை இல்லைங்க. இல்லாத குழந்தை ஏங்க கூப்பிட்றீங்க, எங்கன்னு தேடுங்க சொல்லுங்க என்கிட்ட குழந்தை எங்கன்னு கேட்குறாங்க. சொல்லணுமா இல்லையா? சொல்லவே இல்லை. அதுக்குங்காட்டி அங்கே பேசின்னு இருக்கிறதுக்குள்ள இப்படி தூக்கின்னு ஒன்று ஓடுதான் குழந்தைய தூக்கின்னு அப்படி அந்த கட்டத்துக்கு ஓடுதான். அந்த கட்டத்துல இருந்து என்ன அந்த குழந்தை தூக்கின்னு ஓடுறாங்களாங்க என்னன்னு கேட்டால் தெரியலங்க அப்படின்றாங்க. அந்த அங்கே ஓட பார்த்தா வேற கட்டத்துக்கு எடுத்துன்னு ஓடுறாங்களாம். தூக்கின்னு குழந்தைய ஓடின்னு இருக்கிறாங்க. இந்த பொண்ணுக்கிட்ட அப்பயே காட்டின சந்தேகம் போயிருக்குல்ல, காட்டவே இல்லையா குழந்தைய. காட்டாம அந்த கார் வந்து அங்கே ரெடியாக நின்று அவங்க ஏறி கார் உள்ள உட்கார்ற வரைக்கும் அப்படி இப்படி தூக்கின்னு ஓடுறாங்களாம் குழந்தைய. நனைஞ்சு போயிருந்தாலும் என்கிட்ட காட்டியிருக்கணும். இல்லை குழந்தை தண்ணி தொட்டியில் ஊந்துது உண்மையாக நனைஞ்சு போச்சுன்னு, இல்லை நனையாத இருந்தாலும் காட்டணும். என்ன ஆச்சுன்னு குழந்தைய கீழே கா எங்ககிட்ட மூஞ்ச காட்டணும் குழந்தைய நாங்கள் நல்லா பார்த்துருப்போம். எதையுமே காட்டாத அங்கேயும் இங்கேயும் தூக்கின்னு ஓடுறாங்களாம். அந்த குழந்தைக்கு பெரியமா பார்த்தாங்களாம். பார்த்துட்டு என் குழந்தை காட்டுங்க மூஞ்சியாவது காட்டாத தூக்கின்னு ஓடுறாங்களேன்னு ஊந்து ஊந்து பிறண்டு அழுகுதான். காட்டவே இல்லையா. உடனே கார் வந்து தான் காரில் இட்டுன்னு அவங்க போயிட்டாங்களாம். காரில் இட்டு போனாங்க. சரி வாமான்னு கூட்டு உட்கார வச்சுன்னா போகணும் எந்த ஹாஸ்பிட்டலில் சேர்க்கறதுன்னு. முண்டியம்பாக்கம் போய் பார்த்தாலும் காணோம். விழ விழுப்புரம் போனாங்களா தனியார் ஹாஸ்பிட்டல் பார்த்தா அங்கேயும் காணோம். அப்புறமா அங்கேருந்து இங்கே கொண்டாந்துட்டான்றாங்க. இங்கேயும் அங்கேயும் அலைய விட்டு எங்கே தான் சேர்த்தாங்கன்னு தெரியலன்னு கொண்டாந்து முண்டியம்பாக்கம் சேர்த்துட்டாங்க. அம்மா நேரம் கஷ்டப்பட விட்டு அந்த குழந்தைக்கு என்ன நடந்ததுன்னு எப்படிங்க ச கண்டுபிடிக்கிறது நாங்கள் எப்படி சொல்றது?
அது அதுதாம்மா, இது சம்பந்தமா அவங்களும் பேசுறாங்க, பேசியிருக்காங்க தொடர்ச்சியா.
அது இப்போ தவறு தானே, தவறு தானே. ஆ
இப்போ இந்த மாதிரி ஒரு சம்பவம் இவ்வளவு பக்கத்துல, அந்த குழந்தையோட வீடு இங்கதான் இருக்கு, School இங்கதான் இருக்கு, அது எவ்வளவு அது எவ்வளவு அதிர்ச்சியா இருக்குங்க இது.
ஆமாம் ஆமாம், பக்கத்தில் மெயின் ரோட்லேயே இருக்குது, மெயின் ரோட்ல இருக்குது. மெயின் ரோட்டில் இருக்கிற குழந்தைங்க ஆவடியார்பட்டு, கழுத்தூர், சாலை, சித்தனி, பேரணி, மேலே வந்த கீழே வந்த எல்லா ஊருக்காரும் வந்து கூட்டு மாட்டாங்க. இதே இருக்கிற குழந்தைய வந்து சொல்லணும் இல்லை, உங்கள் குழந்தைய காணாங்க, குழந்தைய கடத்தி போயிட்டு இருந்தால் பரவாயில்ல, வந்து காணான்னு சொன்னாலும் தேடலாம். அதுவும் சொல்ல பக்கத்தில் போலீஸ் ஸ்டேஷனுக்குலாம் சொல்லி மா தூரத்துலேருந்து போலீஸ் மாவட்ட குழந்தைய இறக்கிட்டாங்க. பெற்றவங்களுக்கு சொல்லாத. அப்போ ஏன் அம்மா பேர் உங்கள் பாதுகாப்புக்கு வச்சிங்கன்னா அந்த குழந்தைய அப்போ நீங்கள் என்ன பண்ணீங்க, அந்த குழந்தைக்கு நடந்தது என்ன, அதுதான் எங்களுக்கு தெரியணும். குழந்தைக்கு என்ன தவறு நடந்தது அதை சொல்லணும். குழந்தை டாய்லெட் போச்சுன்னா பின்னாடி யாரும் போகிறதே கிடையாது. அந்த ஆயாம்மாவும் நாங்கள் கழுவ மாட்டோம், வீட்லேயே போய் வேண்டானே ஏன் இங்கே வரீங்க எங்கள் உயிரை வாங்குறதுக்குன்னு சொல்லி குழந்தைய அனுப்புகிறாங்க தனியாக. அதுலேயே போய் ஆய் போனாலும் ஒன்றுக்கு போனாலும் கால் அலும்பின்னு அதுலேயே வரணுமா. அவங்க யாரும் வந்து பார்க்க மாட்டாங்களாம். எங்கள் பேர புள்ளி வந்து சொல்லுது, ஆயா நாங்கள் அங்கே ஆய் போக மாட்டோம், கழுவ மாட்டாங்க ஆயம்மா பேசுகிறாங்க அப்படின்னு. அப்படின்னா நீ தண்ணி திறந்து விட்டு நீ ஏன் குனிஞ்சு கழுவிடா, ஏன் அவங்கள கூட்டுங்கிறேன்னு சொல்லி நான் சொல்லி அனுப்புவேன். நாலு வயசு குழந்தை இங்கே படு, நீயா தண்ணி டேப்பை திறந்து விட்ரு, குனிஞ்சு உட்காந்து ஒரு கையால் கழுகின்னு போன மட்டும் நீ கழுகின்னு ட்ரௌசர் போட்டு வந்துடுறான்னு நான் சொல்லி அனுப்புகிறோம்.
உங்க குழந்தைங்களும் இங்க படிக்கிறாங்க.
உங்க கூட்டம் வரமாட்டுறாங்க, சண்டை போடுறாங்க, எங்களை அடிக்கிறாங்க ஆயான்னு சொல்லுது சின்ன குழந்தைங்க. சரி அப்படின்னா கூப்பிடாத, வேற பசங்களை கூட்டிட்டு போய் உன் ஃப்ரெண்ட்ஸை என்ன கூட்டிட்டு போய் தண்ணி ஊற்ற சொல்லி கழுவிடாதானே கூப்பிட்டா வரும் வரேன்றான் ஒருத்தன், அவனுக்கு போகாதறான்றான், அதனால வரல ஆயா அப்படின்னு சொல்லுதுவோ. அப்போ அந்த சின்ன குழந்தைக்கு உதவி செய்யாத நீங்கள் எதுக்கு சம்பளம் கொடுத்து ஆயாம வச்சுக்கிறீங்க? குழந்தைங்களுக்கு பார்த்துக்கிட்டு தானே வச்சுக்கிறீங்க. அது கூட செய்யாத அப்புறம் எப்படி நாங்கள் படிக்க வைக்கிறது, எப்படி பணம் கட்டுறது? எதுக்காக அப்புறம் உங்களை நம்பி அனுப்புகிறோம்? எல்லாத்துக்கும் தானே சேர்த்து வாங்கிக்கிறீங்க பணம், அது எதுக்கு தனித்தனியாக? அப்போ அந்த ஆயாம்மாக்கு நீங்கள் போட்டால் சட்டம் அவங்க செய்வாங்களா? பெருக்குனா கூட பெருக்கிறதுக்கு மட்டும்தான் அவங்க சாப்பிட்ற குழந்தைங்க எது செஞ்சாலும் அதை அப்படியே துண்டு டவுலோட கட்டி வாந்தி எடுத்தாலும் சாப்பிட்டாலும் அதுவாக அப்படியே கட்டி சுற்றி பை உள்ள வச்சுக்கின்னு வந்துடணுமா, கீழே கொட்டக்கூடாதான், பெருக்கணுமா அவங்க. ஏன் சாப்பிட்டுட்டு இங்கே உதறீங்க அந்த சால்வையை எடுத்து அப்படியே சுற்றி வச்சுன்னு போவாங்க வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படிலாம் சொன்னால் என்னங்க அது? எதுக்காக இவ்வளோ பெரிய மாடி கட்டி செலவு பண்ணி இவ்வளோ பசங்க படிக்க வச்சு இவ்வளோ பணம் கட்டி எதுக்கு என்ன இந்த மாதிரி குழந்தை எதுக்கு வச்சுக்கிறீங்க? சர்க்கூசை கொண்டாந்து இங்கே வச்சுக்கிறீங்களா? பக்கத்தில் வச்சு டேங்க்கு பக்கத்தில் வைக்கலாமா? வச்சாலும் அது சேஃப்டிக்காக மூடிடணும்ல. அதை டேங்க்கில் ஊந்துட்டுன்னு சொல்கிறீங்க, முந்தானாத்தையே தண்ணி எடுத்துட்டேன்னு சொல்கிறீங்க, நேற்று குழந்தை ஊந்துட்டுன்னு சொல்கிறீங்க. அப்போ குழந்தை உயிராக இருக்கணும்ல, எப்படி தூக்குனீங்க? அப்புறம் கொம்பு விட்டு தேடி தூக்கணுன்றாங்க. அப்போ எப்படி தான் தூக்குனீங்க? என்னதான் நடந்தது குழந்தைக்கு? அதெல்லாம் தெரியாமல் எப்படிங்க இதெல்லாம் விடுறது?
Vikravandi தனியார் பள்ளியினுடைய அந்த வளாகத்துக்கு முன்னாடி தான் இருக்கும். இந்த பைபாஸ் சாலையிலிருந்தே நம்ம பார்க்க முடியும் இந்த ஸ்கூலுடைய கேம்பஸ் அப்படின்றத. ஆஹ் எந்த விதமான அசம்பாவிதமும் நடந்துடக்கூடாது அப்படின்றதற்காக தொடர்ச்சியாக இந்த காவல்துறையினுடைய வாகனங்கள்லாம் இங்க வைக்கப்பட்டிருக்கு அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம். இப்போ அந்த school கேம்பஸ்குள்ள இருக்கக்கூடிய அந்த கழிவு நீர் தொட்டி அப்படின்றத வந்து நேரடியாக பார்க்கலாம் அப்படின்னா காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த வளாகம் இருக்கிறதுனால நம்மளால போய் பார்க்க முடியல. ஆனா வெளியே இந்த ஸ்கூலோட கேம்பஸோட அவுட் ஜோன்ல நம்ம பார்க்கிறோம். ஆஹ் இந்த ஒரு பாத்ரூம் தான் வந்து அந்த குழந்தைகள்லாம் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் இந்த ஒரு இடத்துக்கு வந்தப்பதான் இதை ஒட்டி இருக்கக்கூடிய கழிவுநீர் தொட்டியில வந்து அந்த குழந்தை விழுந்தது, அப்படிதான் இறந்தது அப்படின்னு அவங்க வந்து சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட்டா இருக்கு. அந்த இடத்த நம்ம பார்க்குறோம். இதுக்கு இந்த நம்ம பார்க்குற இந்த பாத்ரூமுடைய அந்த காம்பவுண்டை தாண்டி இருக்கக்கூடிய அந்த பில்டிங்கை நம்ம பார்க்க முடியுது. அதை ஒட்டி தான் வந்து அந்த கழிவுநீர் தொட்டியானது இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அந்த குழாயில தான் வந்து விழுந்தது அந்த குழந்தை அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நேரத்துல நிறைய பேர் கேட்கக்கூடிய கேள்வி என்னவா இருக்குன்னா, அந்த கழிவுநீர் குழாயினுடைய அந்த தொட்டி இருக்கு இல்லையா, அதோடைய அந்த ஓட்டை அப்படின்றது வந்து அந்த அளவுக்கு பெருசு கிடையாது, அந்த குழந்தை விழுகிறதுக்கான சூழல் அங்க கிடையாது அப்படின்றத தான் சொல்றாங்க. சரி, அதை பார்க்கலான்னு நம்ம நினைச்ச சமயத்துல தான் காவல்துறையினுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இது இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க முடியுது. ஆக இந்த இடத்துல தான் வந்து இருந்தது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். ஏற்கனவே இந்த வீடியோக்கள்லாம் வெளியே வந்திருக்கு, அதுலயும் நம்ம அதனுடைய அளவு என்னவா இருந்தது அப்படின்றதெல்லாம் பார்க்க முடியும். இந்த இடத்த தான் பொதுமக்கள் வந்து சுட்டி காட்டி இந்த வழியில போறவங்களும் பேசிட்டு போறாங்க அப்படின்றதையெல்லாம் நம்ம பார்க்க முடியுது.
ஒரே வேட்டியில ரெண்டு designs. Udhayam Pixel double style dhotis with matching shirt.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
Experts கிட்ட ஆன்லைன்ல இங்கிலீஷ் கத்துக்க just one rupee per minute. Visit anglo English dot com.